நடிகை சமந்தாவுக்கு நிறைவேறாத ஆசை அப்படின்னு எதுவுமே இல்லையாம். சூர்யா ஹீரோயின்களோட பேச வெட்கப்படுவாங்க அப்படின்னு சமந்தா தெரிவிச்சிருக்காங்க. samantha junior ntr மோகன்லால் நடித்த janatha garage தெலுங்கு படம் ஹிட் ஆகி இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாம janatha garage நூறு கோடி வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கிறதுனால ரொம்பவும் சந்தோஷமா இருக்காங்களாம் அவங்க. இந்த நிலையில அவங்க ஹைதராபாத்ல இருக்க செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது திருமணத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒருத்தரை காதலிச்சுட்டு வரேன். அவரு யாரு, எப்போ திருமணம் அப்படின்லாம் கேட்க வேண்டாம். எங்களோட திருமண தேதியை நானே உங்ககிட்ட தெரிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சினிமாவை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணத்துக்கு பிறகு தொடர்ந்து சினிமா படங்களை நடிப்பேன். நான் வாழ போற குடும்பத்தோட கௌரவம் பாதிக்காதபடி இருக்க கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினிமாவில எதுவுமே நிலை கிடையாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒருத்தரோட தலையெழுத்து மாறுது. இங்கு பணம், புகழ் அப்படின்னு எதுவுமே நிலை இல்லை அப்படின்றதால எனக்கு எதிர்கால திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில நான் இருக்கும்போது தான் வாழ்க்கையை பத்தி யோசிச்சேன் அப்படின்னும், அதுக்கு பிறகு குழந்தைங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட பிரதியுஷா அப்படின்ற தொண்டு நிறுவனத்தையும் துவங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சூர்யா ஹீரோயின்களோட பேச வெட்கப்படுவாரு. அது மட்டும் இல்லாம மகேஷ் பாபு மனசுல பட்டதை பேசிடுவாரு. மகேஷ் பாபு வேலையில அர்ப்பணிப்போட இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம முன்னணி ஹீரோக்கள் பெரிய இயக்குநர்களோட வேலை செய்யணும் அப்படின்னு எல்லா ஹீரோயின்களுமே ஆசைப்படுவாங்க. நான் முன்னணி ஹீரோக்கள் மற்றும் இயக்குநர்கள் கிட்ட ஏற்கனவே பணியாற்றிட்டேன். அதனால எனக்கு நிறைவேறாத ஆசை அப்படின்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க samantha.